السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. قال الله تعالى في القرآن العظيم بفضل بسم الله الرحمن الرحيم ولقد نصركم الله ببدر وأنتم أذلة. கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நீண்ட பயன்லாம் இல்லை, அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் வழமை போல் அந்த நேரத்தில் முடிச்சிருவோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, புனிதமான பத்ர் சஹாபாக்களுடைய சுஹதாக்களுடைய இந்த தீனுக்காக போராடிய, இந்த தீனுக்காக உயிர் நீத்த தியாக செம்மல்களை அவர்களுடைய பெயர் சொல்லி துவா அவர்களுக்கு அல்ல, அவர்களுடைய பொருட்டினால் நமக்கு துவா செய்ய நாம் இருக்கிறோம் என்பதை முதலிலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இஸ்லாத்தில் நடந்த போர்களில் முதல் போர் பத்ரு போர். இஸ்லாம் இனி இருக்குமா அல்லது இருக்காதா, தழைக்குமா அல்லது தளர்ந்து விடுமா என்ற கோட்பாடுகளுக்கு மத்தியில், சிக்கல்களுக்கு மத்தியில் பெரிய இக்கட்டான தருணத்தில் நடந்த ஒரு பெரிய போர். பொதுவாகவே இஸ்லாமியர்கள் என்றால் ஜிஹாது, போர், தீவிரவாதி இது போன்ற சிந்தனைகளில் உள்ள பரப்பப்பட்ட சமய ச-, இந்த சம-, இந்த சமயத்தில் போர் சம்பந்தமாக ஒரு சில செய்திகளை, இந்த பத்ர் போர் சம்பந்தமாக ஒரு சில செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை நம் கோட்பாடு நமக்கு, கட்டுப்பாடு நமக்கு இருக்கிறது. கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அறும-, அறுபத்தி மூணு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். சூரிய கணக்கில் அல்ல, சந்திர கணக்கில். சூரிய கணக்கில் கணக்கு பண்ணால் அறுபத்தி ஒரு வயசு தான் வரும். அறுபத்தி மூணு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் செய்ததில்லை. ஐம்பத்தி நாலு வயது வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாள் தூக்கியதில்லை. ஆனால் ஐம்பத்தி நாலுக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட அந்த காலகட்டத்தில் ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு மத்தியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தெட்டு போர்களை தலைமை தாங்கி நடத்தியிருக்கிறார்கள். மொத்தம் அறுபது போர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த குறிப்பிட்ட இந்த குறுகிய காலகட்டத்தில் நடந்திருக்கிறது. ஆனால் ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாளை எடுத்ததில்லை என்ற சிந்தனையை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நபிக்கு வாளால் தான் இஸ்லாம் பரவியது என்ற செய்தி உண்மையாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் கிடைத்த பொழுது எடுத்திருக்க வேண்டும். நபித்துவம் கிடைத்த பொழுதே வாளை தூக்கி இருக்கணும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள் கொல்லப்பட்ட பொழுதும் கூட, காபாவில் தொழுவதற்கு தனக்கு தடை விதிக்கப்பட்ட போதும் கூட, ஊரிலே இருக்கக்கூடாது என்று விரட்டி அடிக்கப்பட்ட போதும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையோடு அந்த நிலைகளை கையாண்டார்கள் என்ற சூழலை முதலில் என்ன செய்யணும், நாம தெரிந்து கொள்ள வேண்டும். உலகத்துல பொதுவாக போர் ரெண்டு விஷயங்களுக்கு நடக்குது, ரெண்டு காரணங்களுக்கு தான் போர் நடக்கும். ஒன்று, வலிய நடக்கிற போர், அதாவது நாடு பிடிக்கின்ற ஆசைகளில் இந்த இது போன்ற ஒரு நாடு இருக்கிறது, இந்த நாட்டை விட பக்கத்து நாட்டை சேர்த்து நாம நம்ம கஸ்டடிக்குள்ள கொண்டு வரணும். மன்னர்கள்ட்ட இந்த புத்தி நிறைய இருந்துச்சு, இப்பவும் இருக்கு. அகண்ட பாரதம்னு சொல்றாங்க, இப்போ அகண்ட பாரதம்னு சொல்றாங்க. அகண்ட பாரதம் சொன்னா அவன் இந்தியாவை மட்டும் சொல்லல, அது வேற அரசியல். ஹைர், இப்ப நாடு பிடிக்கின்ற அந்த எண்ணம் பக்கத்து நாடுகளையும் சேர்த்து தனது ஆட்சியை விரிவு விரிவுபடுத்திக் கொண்டே செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி போர் செய்வாங்க. இது ஒரு வகை போர். ரெண்டாவது, தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக நடக்கின்ற போர். தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக எதிரி அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்னு சொன்னா ஓரளவு தான் தாங்க முடியும். அதுக்கு மேல என்ன செய்யணும்? தன்னையும் தன்னுடைய நாட்டையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் தாம் அந்த யுத்தத்திற்கு முடிந்த அளவு தயாராகி சமாளிக்கிறது, அது தற்காப்பு போர். இந்த ரெண்டு போர் தான் பொதுவாகவே உலகத்தில் என்ன செய்யுது, நடக்குது. இப்ப இந்த பத்ரு போர் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து, அதாவது இந்த யுத்தம் தொடங்கிய காலத்திலிருந்து நபி அவர்கள் தலைமை தாங்கிய இருபத்தெட்டு போர்களில் நமக்கு ஏன் அந்த பத்ரு மாத்திரம், அதை விட உஹது இருக்கிறது, கடைசி தபூக் இருக்கிறது, அகல் யுத்தம் இருக்கிறது, ஹந்தக் இருக்கிறது, எல்லா யுத்தங்களும் இருக்கிறது, பத்ருக்கு ஏன் மார்க்கம் இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறது என்று சொல்லும் பொழுது சஹாபாக்கள் தங்களுக்கு மத்தியில் பேசுவார்கள். சஹாபாக்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம சொல்லுவோம்ல, இந்த டைம் ஏதோ ஒன்று ரிட்டர்ன் ஆகி என் வாழ்க்கையில ரொம்ப நான் ஒன்று திருப்பி கிடைக்கும்னு நினைச்சா நீ என்ன கிடப்ப, என்ன வாழ்க்கை என்ன நாள் கிடைக்கணும்னு அது ஒரு பேர் சொல்றது. இந்த டைம் டைம் டிராவல், அதாவது வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான நாள் மீண்டும் அப்படி ரிட்டர்ன் ஆகிறது. அது மாதிரி சஹாபாக்கள் வாழ்க்கையில தங்கள்கிட்ட பேசிக்கிறவாங்க, நம்முடைய வாழ்க்கையில் ஆக சிறந்த உன்னதமான நாள் மீண்டும் கிடைக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் பத்ருடைய நாளை மீண்டும் நாங்கள் கேட்போம் என்று சஹாபாக்களுக்கு மத்தியில பேசுகின்ற அளவுக்கு இந்த நாளுக்கு என்னது ரொம்ப ஒரு முக்கியத்துவமான நாள். சரி, ஏன் இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம், இந்த நாளுக்கு என்ன நடந்துச்சு இந்த நாள்ல அப்படின்னு சொன்னா, பெரும்பகுதி மார்க்கத்தினுடைய சூழலில் இந்த நாள் என்பது நம்மள்கிட்ட ஒண்ணுமே இல்லாத நாள். அதாவது மற்றவங்கள்ட்ட இருந்துச்சு, எதிரிகளிடம் இருந்தது. என்னெல்லாம் இருந்துச்சு எதிரிகள்கிட்ட, நம்மள்கிட்ட என்னெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னா, இஸ்லாமிய வீரர்கள் முன்னூத்தி பதிமூணு பேர் தான்.
இஸ்லாமிய வீரர்களிடத்திலே இருந்த குதிரைகள் வெறும் ரெண்டு குதிரை தான். இஸ்லாமிய வீரர்களிடத்தில் இருந்த ஒட்டகங்கள் எழுபது ஒட்டகம் தான், எழுபது ஒட்டகம் தான். ஆயுதங்களும் பார்த்தா எட்டு வாள்களும் அறுபது கேடயங்களும் தான் முஸ்லிம்களுடைய தரப்பில். இந்த முன்னூத்தி பதிமூணு பேருக்கு கூட தனிப்பட்ட முறையில் ஆளுக்கு ஒரு வாள் இல்லை, ஆளுக்கு ஒரு கேடயம் இல்லை, ஆளுக்கு ஒரு குதிரை இல்லை, ஆளுக்கு ஒரு ஒட்டகம் இல்லை. தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு கூட முழுமையான ஆயுதம் இல்லாத நிராயுத பாணிகளாக என்ன செஞ்சாங்க, அந்த யுத்தத்தை சஹாபாக்கள் சந்தித்தார்கள். சரி, எதிரிகள் என்னெல்லாம் வச்சிருந்தாங்க? ஆயிரம் பேர் வந்தாங்க, முன்னூத்தி பதிமூணு, அங்க ஆயிரம், அங்க முன்னூறு குதிரைகள் இருந்துச்சு. போர்க்களத்துக்கு முன்னூறு குதிரைகள், எழுநூறு ஒட்டகங்கள், எழுநூறு ஒட்டகங்கள், அறுநூறு வாள்கள், அறுநூறு வாள்கள், கேடயம்னா நிறைய இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி அறிவிச்சாங்க. ஏற்கனவே ஒரு மூ-, ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஜும்மால அவருக்கு பேசணும், ஜும்மாலேயோ அதுலேயே ஃபஜ்ர்லேயோ பேசணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில பொய்யே சொன்னதில்லை அப்படிங்கிற தலைப்புல. அப்ப இந்த பத்ருடைய யுத்தத்திற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இன்னும் ரெண்டு பேரும் அப்படி போறாங்க. அப்படி ஒரு என்ன நடக்குது, நிலவரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஒரு உளவு அமைப்பாக நபி அவர்களே அழைத்து கொண்டு போறாங்க. ரெண்டு மூணு பேரோட போறாங்க. அங்க போனா ஒரு ரெண்டு பொம்பளைய கூட்டிக்கிட்டு இருக்கு, தரையை சுத்தமாக்கி தொடச்சி கிளீன் பண்ணுது. அங்கங்கே பேச்சு சத்தம் கேக்கு, சொல்றதே பதினஞ்சு நிமிஷம் தான், அதனால கொஞ்சம் பொறுமையா கவனிங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு கூட்டி சுத்தம் செய்றாங்க ரெண்டு பெண்மணிகள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் பக்கத்துல போய் ரெண்டு கேட்டாங்க, என்னம்மா செய்றீங்கன்னு கேட்டாங்க. என்னம்மா செய்றீங்க அப்படிங்கிறதுக்காண்டி கேட்டாங்க. அந்த அம்மா தூத்து சுத்தம் செய்றோம் அப்படின்னு சொல்லுச்சு. எதுக்குன்னு கேட்டுச்சு. நீங்க எதுக்கு கேட்குறீங்க, நீங்க யாரு அப்படின்னு அந்த அம்மா கேட்குது. அந்த ரெண்டு பேரும் கேட்டாங்க, நீங்க யாரு, இதெல்லாம் ஏன் விசாரிக்கிறீங்க? இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் யார் என்பதை சொல்கிறேன், நான் யார் என்பதை சொல்கிறேன், ஆனால் நீங்கள் எதற்காக வேண்டி இந்த இரவுல இந்த இடத்தை சுத்தம் செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட கேள்விக்கு அந்த ரெண்டு அம்மால ஒரு அம்மா சொல்லுச்சு, நீங்க யாருன்னு சொல்வதாக இருந்தால் நாங்க சொல்றோம், நீங்க யாருன்னு சொல்வதாக இருந்தால் நாங்கள் யார் என்பதை சொல்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றேன்னு சொல்லிட்டாங்க, சொல்றேன்ட்டாங்க. இப்ப இந்த அம்மா சொல்லுச்சு, அரபுகள் மக்காவிலிருந்து இங்க வர்றாங்க, அவங்களுக்கு தினமும் இரண்டு ஒட்டகம் அறுக்க போகிறார்கள், ரெண்டு ஒட்டகம் அறுக்க போறாங்க, அதுக்காக வேண்டி இந்த இடத்தை சுத்தம் செய்யறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிஞ்சுக்கிறாங்க. ஆயிரம் பேர் வர்றாங்க, ரெண்டு ஒட்டகம்னு சொன்னா ஒரு ஒட்டகத்தை ஐநூறு பேர் சாப்பிடலாம், அதனால ஆயிரம் பேர் வரப்போகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவெடுத்தார்கள். என்று செஞ்ச உளவு அமைப்பையும் என்ன செஞ்சிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப என்ன விஷயம் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, தான் கொண்டு வந்த ஒட்டகம் போக, கொண்டு வந்த குதிரைகள் போக, சாப்பிட்றதுக்குன்னு டெய்லி ரெண்டு ஒட்டகம் அறுக்கப்படுதுன்னு சொன்னால் எவ்வளவு குஷியாக சந்தோஷமாக வருகிறார்கள். வரலாறுல வருகிறது, அவர்கள் வருகின்ற பொழுது ஆடுவதற்கு ஆடல் பாடலோடு இந்த டான்ஸ் எல்லாம் நடக்கிறாங்கல்ல, இந்த சிஎஸ்கே எல்லாம் சொல்றாங்க, ஐபிஎல் எல்லாம் நடக்கும், வெற்றி பெற்றா ஃபோர் அடிச்சா கேட்ச் கேட்ச் பிடிச்சா அதெல்லாம் என்ன செய்யுது, அந்த ஆடலுக்குன்னு தனியாக கேர்ள்ஸ் வச்சிருக்காங்க. அது மாதிரி அந்த மக்காவாசிகள் போரிலிருந்து அந்த களைப்பு தெரியாமல், பயணத்திற்கு களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக வேண்டி ஆடல் பாடலோடு வந்தாங்க. அந்த கேர்ள் அந்த பெண் பெண்களோடு என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. அவ்வளவு வெற்றி நமக்குத்தான உறுதியா இருந்தாங்க. வெற்றி நமக்குத்தான் உறுதி அப்படின்னு இருந்தா. ஏன்னா எல்லா வகையிலும் நாம் உயர்ந்தவர்களாக இருக்கிறோம், நாம் உயர்ந்தவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிற செய்தி அவருடைய ஆழ் மனசுல இன்றைக்கு முகம்மதையும் அந்த முஸ்லிம்களை, முகம்மதை ஏற்றுக்கொண்டவர்களையும் துடைத்தெடுக்க போகிறோம், உறுதி, வெற்றி நமக்குத்தான் முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப முஸ்லிம்களுடைய தரப்புல நிலைமை என்னன்னு சொன்னா, ஆயுதம் இல்லை, குதிரை இல்லை, வாள் இல்லை, அதெல்லாம் போக தான் சந்திக்க போற எதிரி யாரு? இப்ப நம்ம இங்கிருந்து சந்திச்சோம்னு சொன்னா எதிரி வேற நாட்டுக்காரனை சந்திப்பாங்க. ராணுவ வீரர்கள் யாரை சந்திப்பாங்க? எதிரி நாட்டுக்கார வீரர்களை சந்திப்பார்கள் போர்க்களத்தில். முஸ்லிம்களுக்கு நிலைமை என்ன? தான் அத்தா எதிரி படையில வர்றார், தாத்தா இவர் முஸ்லீம், இவர் பத்ருக்கு போயிருக்கிறார், இவர் யாரை சந்திக்க போறாரு? தன்னுடைய அத்தாவை சந்திக்க போகிறார், தன்னுடைய சகோதரனை சந்திக்க போகிறார், தன்னுடைய தாய் மாமாவை சந்திக்க போகிறார், சகோதரியை திருமணம் முடித்தவர்களை, அதாவது நெருக்கமான உறவுல யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு வரலையோ அவர்களை எல்லாம் இந்த இஸ்லாத்தில் இருக்கின்ற முஸ்லிம் ஈமானுக்காக என்ன செய்றாரு? சந்திக்க போகிறார். வேற ஆள்கிட்ட எல்லாம் சண்டை போ சண்டை போடல, தான் அத்தாட்ட, தான் அண்ணன்ட்ட, தான் உறவுகள்கிட்ட, நெருக்கமான சொந்தங்கள் இடத்துல தான் என்ன செய்றாங்க, சண்டை போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க என்ற செய்தியை வரலாற்றுல பார்க்க. இவ்வளவு உறுதி என்ன அந்த சகாபாக்களுக்கு அப்படின்னு சொன்னா, உள்ளத்திலே இருந்தது தன்னுடைய உறவை விட, சொந்தங்களை விட ஈமானிய சொந்தம், ஈமான் என்பது வலுவாக இருந்துச்சு. அந்த ஒன்று தான் அவங்கள்ட்ட இருந்துச்சு, வேற எதுவும் இல்லை, வேற எதுவும் இல்லை. ஆனால் உறுதி. அப்பதான் நோன்பு கடமை. ஹிஜ்ரி ரெண்டுல தான் என்ன கடமை? ரமலானுடைய நோன்பு அப்பதான் கடமை. அப்ப அந்த கடமையான சமயத்தில் எப்படி இக்கட்டான தருணத்தில் நோன்பு வைத்துக் கொண்டு ஃபஜ்ர்ல துவங்கின சண்டை லுஹரோடு முடிஞ்சு போச்சு. ஃபஜ்ர்ல துவங்கின சண்டை ஆரம்பம் லுஹர் லுஹர்ல முடிஞ்சிருச்சு. சரி, அப்ப அந்த அளவுக்கு உறுதியான ஈமான் இருந்த காரணத்தினால் அல்லாஹு தஆலா நான்கு வகையான உதவிகளை முஸ்லிம்களுக்கு, அந்த பத்ரீன்களுக்கு நான்கு வகையில உதவி செய்தான். என்ன நான்கு வகையில உதவி? ஒன்று சொல்றாங்க, மழையை கொடுத்தான், நிம்மதியான ஒரு ராகத்தான மழையை கொடுத்தான். எதுக்கு மழையை கொடுத்தான்? இப்ப இவங்க இருந்த இடம், அந்த பத்ரில் இருந்த இடம் புதை மணல் மாதிரி. இப்ப இங்கிருந்து பீச்சுக்கு போறோம், பீச்சுக்கு குறிப்பிட்ட தூரத்துக்கு நடப்பதற்கு முன்னால் கால்லாம் கொஞ்சம் சொருகும், நடக்க முடியாது. கால்லாம் அந்த மண்ணுக்குள்ள என்ன செய்யும், சொருகும், நடக்க முடியாது. ஆனால் அந்த பக்கம் தாண்டிட்டா அந்த கடல் ஓரத்துல அந்த அலையடித்து அலையடித்து மண்ணு செட் ஆயிரும். அதுல எவ்வளவு வேகமாக நடக்கலாம் நடக்கலாம். இதுல வாக்கிங்லாம் போக முடியாது. ஆனால் பீச் ஓரத்துல என்ன செய்யலாம், சிலர்கள் வாக்கிங் போவாங்க, தண்ணியில அப்படியே நனைஞ்சுக்கிட்டே என்ன செய்யறது, வாக்கிங் போறது, அதுல வேகமா போகலாம். அப்ப எதிரிகளுக்கு ஏற்கனவே தண்ணீர் இருந்தது, அவர்கள் அந்த ஈர மண்ணோடு செட்டாகி இருந்தார்கள். முஸ்லிம்கள் புதை மண்ணிலே இருந்தார்கள், நடக்க முடியும், நடப்பதற்கு சிரமப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா அழகான மழையை கொடுத்து இவர்களுக்கு ராகத்தான தரையாக ஆக்கி தந்தார். எதிரிகளுக்கு தண்ணீர் அதிகமாக என்னாச்சு, சேராயிருச்சு. நடக்கிறதுக்கு முதல்ல ரொம்ப சிரமப்பட்டான். அதிலே மனசளவுல ஒரு சின்ன பாதிப்பு. இது ஒண்ணு. ரெண்டாவது, நல்ல ஒரு நிம்மதியான தூக்கத்தை கொடுத்தான். நிம்மதியான சா-, யாருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் படைகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் நிம்மதியான ஒரு தூக்கம். காலையில சண்டை நடக்க போகுது, ஆயுதம் இல்லை, ஒண்ணும் இல்லை, தூக்கம் வருமா? இல்லை, பொதுவா காலையில நம்மளை போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணைக்கு வர சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா நைட்ல தூக்கம் வருமா நமக்கு? வராது. நல்ல தொழிலதிபருக்கு காலையில ஐடி ரைடு வருதுன்னு சொல்லி மேலிடத்துலேருந்து தகவல் வந்துருச்சு, இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா தூங்குவாரா? நைட்ல விடிய விடிய எதெல்லாம் கடத்தலாம், எதெல்லாம் ஒழிக்கலாம். அந்த மாதிரி இக்கட்டான தருணத்தில் ஒரு நமக்கு உலகத்தில் சாதாரண ஒரு விஷய தகவல் வந்ததுக்கு இவ்வளவு பதற்றம்னு சொன்னா, அந்த ஒண்ணுமில்லாமல் எப்படி சந்திப்பது யுத்தத்தை என்ற கலக்கத்தில் இருந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் நிம்மதியா ஒரு தூக்கத்தை கொடுத்தா. சஹாபாக்கள் சொல்றாங்க, தான் கையில இருந்த வாளு எப்படி உருவி விழுந்துச்சுன்னே தெரியாது, கீழே கிடக்கு, நாங்கெல்லாம் தூங்குறோம். அப்ப அந்த ராகத்தான தூக்கம் என்பது மனிதர்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷை என்ன செஞ்சிருச்சு, ஒரு ஃப்ரெஷ்ஷான சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருச்சு. பாருங்க, லாங் டிரைவ் போனா டிரைவர்களை கேட்டா தெரியும், லாங் டிரைவ் போனா ஒரு எப்படினாலும் ஒரு அசதி வரும். அப்படியே கொஞ்ச நேரம் வண்டியை ஓரம் கட்டி ஒரு பத்து நிமிஷம் ஸ்டேரிங்லேயே படுத்து தூங்கிடுவாங்க. எந்திரிச்சோடனே ஃப்ரெஷ் ஆயிரும். இது வந்து அந்த பயண களைப்புல ஒரு பத்து நிமிஷம் தூங்குனா போதும். அப்ப நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுத்து சஹாபாக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், ஒரு புத்துணர்ச்சியை தந்தான். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, எதிரிகளை முஸ்லிம்களுக்கு குறைவாக காட்டினான். ஆயிரம் பேர் இல்ல அப்படின்னு நினைச்சு பதட்டப்பட விடல. அல்லாஹ் என்ன செஞ்சா, ரொம்ப கம்மியா காட்டினான். அதே மாதிரி முஸ்லிம்களையும் எதிரிகளுக்கு ரொம்ப குறைவாக காட்டினான். ஏன்னா இன்னும் அவன் அசால்ட் ஆகணும், இன்னும் அசால்ட் ஆகணும். எதிரிகளை அசால்ட்டாக என்ன செஞ்சிட்டான் ஆக்குவதற்காக வயு கல்லிலுக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், இவர்களுக்கும் குறைவாக காட்டினான், அவர்களுக்கும் என்ன செஞ்சான், குறைவாக காட்டினான் என்ற செய்தியை குர்ஆன்ல என்ன செய்றான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அடுத்து மலக்குமார்களை என்ன செஞ்சான் அல்லாஹ் தஆலா பூமியில இறக்கி விட்டான். யுத்தத்துல யாரை இறக்கி விட்டா? மலக்குமார்களை இறக்கி விட்டான். இது சாதாரண போர் இல்ல. மலக்குமார்கள்லாம் வந்தா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வசனங்கள்லாம் வருகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், ஹதீஸ் வருகிறது. மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், ஹதீஸ் வருகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்னாளிலே பெருமானாரிடத்திலே கேட்டார்கள், இந்த உலகத்தில் மின் அஃதலில் முஸ்லிமீன், முஸ்லிம்களில் சிறந்தவர்கள் யார் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டாங்க. எங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள்.
முஸ்லிம்கள்ல சிறந்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, பத்ரிஈன்கள், பத்ருடைய யுத்தத்திலே கலந்து கொண்டவர்கள் அப்படின்னு சொன்ன பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள், வ கதாலிக மினல் மலாயிகா, வ கதாலிக மினல் மலாயிகா, இவ்வாறு தான் மலக்குகளிலும். எங்களிலே யாரு பத்ருடைய யுத்தத்தில் எந்தெந்த மலக்குகள் கலந்து கொண்டார்களோ அவர்கள்தான் மலக்குமார்களிலேயே சிறந்தவர்கள் என்ற செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி என்ன செய்கிறோம், ஹதீஸ்களில் பார்க்கிறோம். மலக்குகளும் கலந்துக்கிட்டா. இந்த நாலு பேரை வச்சுதான் என்னது அல்லாஹ் தஆலா அந்த நாலு உதவிகளை கொண்டு ஒரு பெரிய வெற்றியை என்ன செஞ்சான் தந்தான் என்ற செய்தியை வரலாற்றில் என்ன செய்கிறோம் நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த யுத்தத்தினுடைய சமயத்தில் உலகத்தில் யாரும் செய்யாத ஒரு காட்சியை முந்தின நாளே சொன்னாங்க. உலகத்தில் எவர் எங்கே என்ன யுத்தம் நடந்தாலும் சரி, இப்படி சொல்லியும் சொன்னது நடந்தும் உலகத்தில் எங்கேயும் இருக்காது. யுத்த மைதானத்துக்கு முந்தின நாளே போயிட்டாங்க. போய் சஹாபாக்கள்கிட்ட அப்படி ஒரு ரவுண்டு வரும்பொழுது சொன்னாங்க, இந்த இடத்திலே அபூ ஜஹல் வீழ்வான், இந்த இடத்திலே உத்துபா வீழ்வான். ஒவ்வொரு இடத்தையும் ரவுண்ட் பண்ணி காட்டினாங்க. ஷெய்பா, வலிதா, உமையா, முகீரா, எல்லா எல்லா எதிரிகளும் எழுபது பேர் கொல்லப்பட்டார்கள். முக்கிய தலைகள் எல்லாம் இந்தந்த இடத்தில் வீழ்வார்கள் என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்தை அடையாளமிட்டு காட்டினார்களோ அது நடந்ததும் உலகத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாருக்கு என்ன கிடையாது, இந்த சிறப்பு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்துல இதோட முடிச்சிடும். போர்க்களத்துல நுழையும் முன்ன சண்டை ஆரம்பிக்க முன்னாடியே சொன்னாங்க, மன் லக்கியல் அப்பாஸ ஃபலா யக்துல், நீங்கள் போர்க்களத்தில் எனது பெரிய தந்தை அப்பாஸை கண்டால் நீங்கள் கொல்ல வேண்டாம். அதே மாதிரி சொன்னாங்க, மன் லக்கியல் அபுல் புக்தர் ஃபலா யக்துல், அபுல் புக்தரை கண்டால் நீங்கள் கொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு பேரையும் ஏன் கொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவில் இருக்கின்ற பொழுது எந்த வகையிலும் ஏதாவது ஒரு வகையில் தனக்கு ஆதரவாக இருந்த சூழலில் உள்ளவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. சொல் கொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு மூணு வருஷம் என்ன செஞ்சாங்க, ஊர் விலக்கி வச்சிருந்தாங்க. உணவு கொடுக்கல, தண்ணீர் கொடுக்கல, பேசல, யாரும் எந்த தொடர்பும் இல்லை. ஒரு மூணு வருஷம் ஒரு பள்ளத்தாக்குல என்ன செஞ்சாங்க, ஊர் விலக்கி வச்சிருந்தாங்க. அந்த பள்ளத்தாக்கினுடைய ஊர் விலக்கில் கடுமையாக எதிர்த்து அதை உடைத்தெறிவதற்கு காரணமாக இருந்தவர் இந்த அபுல் புகுத்தர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்த அபூ புகுத்தர் தான் என்ன செஞ்சாரு, ரொம்ப ஆதரவா இருந்து அந்த ஒப்பந்தத்தை, அந்த ஊர்வலக்கை தடை செய்வதற்கும் தடுப்பதற்கும் சாதாரணமாக மக்களோடு பழகுவதற்கும் காரணமாக இருந்தவர் இந்த அபுல் புகுத்தர். அவரை கொல்ல வேணாம்னு சொன்னாங்க. யுத்த களத்துல ஒரு சஹாபியினுடைய சூழல் வாழை தூக்கும் போது முன்னாடி வந்து நின்னார். சண்டை நடக்கு, குறுக்க வந்து நிற்கிறார். இப்ப வெட்டலை.
முடிச்சிடலாம். இப்ப என்ன செய்யல, அவர் வெட்டல. வெட்டலைன்னு உடனே அபுல் புகுத்தர் கேட்டார், என்னையே வெட்டல வெட்டு, உன்னைய என்னை ஏன் வெட்டவில்லை, கொல்லவில்லை, கொல் ஃபக்குத்துல், நீ கொல்லு அப்படின்னார். இப்ப எங்கள் நபி உன்னை கொலை செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார். அதனால வெட்டலைன்னார். பக்கத்துல அவருடைய உயிர் நண்பர் ஒருத்தர் இருந்தார், எதிர் அணியில் ஒரு, அவரை வெட்டுவதற்கு வாளை தூக்குனார். அவரை வெட்டுறதுக்கு வாளை தூக்குனார். வாளை தூக்குன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அ, அவர் வாளை தூக்குன உடனே அபுல் புகுத்தர் சொன்னாரு, என்னை விடுவதாக இருந்தால் அவரையும் வெற்று, அவரை கொல்வதாக இருந்தால் என்னையும் கொன்று, எங்களுடைய நட்பு மக்காவிலே மிக பிரபல்யமானது, நாங்கள் மரணத்திலும் அதுபோன்று இருக்க வேண்டும் என்று சொன்னார். சொன்ன உடனே அந்த சஹாபி சொன்னார், உன்னைய விடுவதற்கு உன்னையை கொல்வதற்கு எனக்கு அனுமதி இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துட்டாங்க. அவரை விடுவதற்கும் எனக்கு அனுமதி இல்லை, உன்னைய கொல்றதுக்கும் அனுமதி இல்லை, அவரை விடுவதற்கும் எனக்கு அனுமதி இல்லை. அதனால் அவரை கொல்வேன் என்று வாளை வீசிய பொழுது இவர் போய் குறுக்க விழுந்துட்டார். இன்னா லில்லாஹி. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தமெல்லாம் முடிஞ்ச உடனே, யுத்தமெல்லாம் முடிஞ்ச உடனே இந்த செய்தியை நபிட்ட போய் சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு தஆலா உன்னை மன்னிக்கட்டும். யார? அந்த சஹாபியை சொன்னாங்க, அல்லாஹு தஆலா உன்னை மன்னிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கைதிகள் சம்பந்தமாக பேசும் பொழுது கூட நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த சமயத்தில் அபுல் புகுத்தர் உயிரோடு இருந்து இவர்களையெல்லாம் விடுதலை செய்யுங்கள் என்று ஒரு வார்த்தை என்னிடத்திலே சொன்னாலும் அத்தனை பேரை நான் செய்வேன், விட்டுருவேன் அப்படின்னு சொன்னார். இது போன்று ஏராளமான காட்சிகள் பத்ருடைய யுத்தத்தில் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா எல்லா தடைகளையும் தாண்டி உலகம் முழுவதும் இன்று இருநூத்தி இருநூறு கோடி முஸ்லிம்களுக்கும் மேலாக இன்று நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடித்தளம் அச்சாரம் இந்த பத்ருடைய யுத்தம் தான். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய பொருட்டினால் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக, மறுமையினுடைய எல்லா நிலைகளையும் லேசாக்கி தருவானாக, கபருடைய நிலைகளையும் லேசாக்கி தருவானாக, புனிதமான ரமலானுடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நம்முடைய அமல்களில் தொழுகையில் ஏதாவது குறைகள் இருந்தால் அல்லாஹ் தஆலா அதையும் புது-, நிவர்த்தி செய்து குறைகளை மன்னித்து பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.